வீட்டுக்கு பின்னாடி இப்படி ஒரு இடம் இருக்குது, குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கும் இப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல் போச்சுங்க. இப்போ நம்ம ஒரு குட்டி கார்டனுக்குள்ளே தான் போக போகிறோம். உள்ள என்ட்ரியே அழகாக இருக்குது பாருங்களேன். வாசல்லையே ரோஜா செடி. இது கொடியா செடியான்னு எனக்கு தெரில, பார்க்கவே அழகாக இருக்குது. வா வாங்க, இதுக்குள்ளே என்னென்ன பூச்செடிங்க இருக்குது, என்னென்ன செடிங்க இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பழம் வந்து இங்கே சேல் பண்ணுறாங்க. இதை நம்மளே இங்கே பறித்து சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, ஸோ அந்த டேஸ்ட்டு தான் இருக்குது இந்த பழம். நல்லதுன்றாங்க. நான் ட்ரை பண்ணேன், பட் ஆனால் எனக்கு இந்த டேஸ்ட் வைஸ் எனக்கு பிடிக்கல. பட் ஆனால் அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்களேன். குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றாங்க இதை. நான் பார்த்த வரைக்கும் குழந்தைங்க இதை எடுத்து சாப்பிட்றாங்க. அழகாக இருக்குல்ல, பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து குழந்தைங்களுக்கு தான் செடி வைக்க அலோடா, பெரியவங்களுக்கு கிடையாது. குழந்தைங்க செடிங்க வச்சு வளர்த்து பிடுங்கி எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், ஆர்வம் அதிகமாக வரும் இல்லைங்களா? அதுக்காக அதுக்காக கவர்மெண்ட் இங்கே இந்த மாதிரி ஒரு இடம் ஒதுக்கி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி இடம். இயற்கை சார்ந்த இடங்களை நான் தேடி தேடி செல்வேன், தேடி தேடி போவேன். அழகாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் உருளைக்கிழங்கு செடி தான் இருக்குது. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு செடி தான் ஈஸியாக வளரக்கூடியது. கொட்டி போச்சு, பூத்து கொட்டிடுத்து. வாங்க அந்த சைடு போகலாம். அந்த சைடு தான் முள்ளங்கியா பீட்ரூட்டா எனக்கு என்ன செடின்னு பேர் தெரிலங்க. வளர்த்துருக்கேன், தெரியுதா? இங்கே விதை போட்டிருக்காங்க, சீடெலாம் போட்டிருக்காங்க. அது மழை பெஞ்சி தண்ணிலாம் ஊற்ற மாட்டாங்க. அடிக்கடி இங்கே வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு நாள் மழை வரும். எங்கே பார்த்தாலும் இங்கே ஸ்ட்ராபெரி செடி, ஆப்பிள் மரம், இதுதான் இங்கே ஃபேமஸ்ஸு. எனக்கு இந்த செடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் செடின்னு தெரில. ஆனால் இடம் பார்க்க அழகாக இருக்குல்ல, குட்டியாக garden gardening gardening gardening. Wow, I love gardening. எனக்கு இடங்கள் ரொம்ப பிடிக்கும். கார்டன்னா செடினா செடி பைத்தியம். செடிங்களை பற்றி படிக்க சொன்னால் கூட இன்றைக்கும் நான் படித்து கற்றுப்பேன். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி காட்டணும்னு தோணுச்சு. வாங்க, நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். Wow, what a beauty. அழகாக இருக்குல்ல? இதுவும் அழகாக இருக்குல்ல? இந்த பூ அழகாக இருக்குது. முரட்டு தீனி, சாரி.
ஆக்சுவலாக இது ரொம்ப செம்ம அழகாக இருக்குது. எல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். இதே பேரில் இன்ஸ்டாலேயும் இன்ஸ்டாலேயும் இருக்கேன். ஸோ Sweden tamil ponnu அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வரும். நான் கனெக்ட் பண்ண ட்ரை பண் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் என்னால் அதை யூடியூப்பில் என்னால் பண்ண முடியல. என்ன ரீசன் தெரில. அதுக்காக நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சரிங்களா? வேணா கமெண்ட்டில் நான் ஐடியை லிங்க் பண்ணுறேன், வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அழகாக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், பூ, ஃப்ளவர், ரோஸ், பெரிய சைஸ் ஸ்ட்ராபெரி. வேற என்ன இருக்கீங்க? அவ்வளோதான். இங்கே ஸ்ட்ராபெரி செடிஸ் இருக்குது, இங்கே ரோசஸ் இருக்குது. அழகாக இருக்குல்ல? ரோஸ் செடிங்க இருக்குது. மறுபடியும் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு பூ நான் பார்த்ததே கிடையாது. உருளைக்கிழங்கு செடியோட பூ நீங்கள் பார்த்து பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் உருளைக்கிழங்கு செடியோட பூ. இதெல்லாம் எப்பயோ கொஞ்சம் முன்னாடியே வச்சுருப்பாங்க. அதாவது ஏப்ரல் மந்த்தே நம்ம வந்து செடி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே இங்கே கொஞ்சம் க்ரோ ஆகும். அதாவது கேரட்டு, பீட்ரூட்டு, ஊட்டியில் என்ன செடியெலாம் வைப்பாங்களோ அதெல்லாம் நீங்கள் இங்கேயே வந்து ஏப்ரல் மந்த்லேயே சீடு போட்டு விதை போட்டு வ வளர ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வளர்க்கணும் சின்ன தொட்டியில். அதுக்கப்புறம் ஏப்ரல் முடிஞ்சு மே மாதம் நீங்கள் தூக்கி வெளில வச்சிங்கன்னா அது ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும், ஃபாஸ்ட்டாக வளரும். செடிகள் அனைத்தும் வளரும். அது மே, ஏப்ரல் மே ஃபுல்லாக ஒரு ஆறு மாதம் நல்லா வளர்த்துக்கலாம். என்னென்ன வேணுமோ ஒரு ஆறு மாதம் நல்லா வளர்த்துக்கலாம். அதுக்கு மேலே குளிர ஆரம்பிச்சிடும். இப்போவே குளிர ஆரம்பிச்சிச்சுங்க. ஜர்க்கின் இல்லாமல் என்னால் வெளில வர முடியல. ஸோ அழகாக இருக்குல்ல இடங்கள், பூக்கள், செடிகள். யாருக்கெல்லாம் செடிகள் செடிங்க பிடிக்கும், கார்டனிங் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? I love it, I love it. So நான் இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். இது மாதிரி சுற்றி காட்ட எதுவுமே கிடையாது. நான் இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் போகிற போக்கில் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.